மக்கள் செல்வர் வருகிறார். உங்களிடையே குக்கர் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு மக்கள் செல்வர் வருகிறார். தேனி நாடாளுமன்றத்தின் இந்திய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, மக்கள் பிரதிநிதியாக இருந்து உங்கள் இல்லங்கள் தோறும் குக்கிராமங்கள் தோறும் வாரி வழங்கிய வள்ளலின் வாரிசு, புரட்சி தலைவி அம்மாவின் ஆசி பெற்ற அன்பு பிள்ளை, மக்கள் செல்வர் அண்ணன் பண்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வருகிறார்.
ஹலோ, நான் மிகவும் நேசிக்கின்ற தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த கெங்குவார்பட்டியில் வாழ்கின்ற அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களது வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் இந்த தேர்தலிலே உங்களை சந்தித்து போட்டியிடுகின்றேன். என்னை நீங்கள் உறுதியாக வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். இந்த முறை நான் போட்டியிடுகின்ற வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆர் கே நகர் தொகுதியில அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அந்த தொகுதி மக்கள் எனக்கு கொடுத்த வெற்றி சின்னம், என்னை வெற்றி பெறச் செய்த வெற்றி சின்னம், எதிரிகளை ஓட ஓட விரட்டிய வெற்றி சின்னம் இது, துரோகிகளை விரட்டிய வெற்றி சின்னம் இது. இந்த குக்கர் சின்னத்தோடு இன்றைக்கு எனக்கு மிகவும் பிடித்த, என்னை அரசியலிலே முதல் முதலாக அம்மா அவர்கள் அறிமுகப்படுத்திய, நான் பெரிதும் நேசிக்கின்ற தேனி மாவட்டத்திலே தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக உங்களை நம்பி என்டிஏ கூட்டணியின் வேட்பாளராக இன்றைக்கு போட்டியிடுகின்றேன். முன்பு நான் உங்களது எம்பியாக இருந்தப்ப அம்மா அவர்கள் நம்மோடு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தார்கள். நமது பகுதியின் தேவைகளை அம்மா அவர்களிடம் சொல்லி பெற்றுத் தருகின்ற இடத்திலே நான் இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதே போல இன்றைக்கு அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை, ஆனால் மூன்றாவது முறையாக பிரதமராக போகின்ற narendramodi அவர்களிடம், இந்தியாவின் பிரதமர் அவர்களிடம் நமது பகுதியின் தேவைகளை உங்களின் தேவைகளை நமது பகுதியின் வளர்ச்சிக்காக உறுதியாக உரிமையோடு கேட்டு பெற்றுத் தருவேன் என்று நம்பிக்கையில் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். நமது கெங்குவார்பட்டியின் தேவைகளை அனைத்தையும் நான் அந்த ஐந்து ஆண்டுகளிலே உறுதியாக நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். காரணம், மீண்டும் இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறை ஐயா narendramodi அவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள். காரணம், கடந்த பத்து ஆண்டுகள் அவர் நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கிறார், ஊழலற்ற ஆட்சியை கொடுத்திருக்கிறார். india எங்கோ இருந்த நாடு இன்றைக்கு உலகத்திலே எல்லோரும் வியந்து பாராட்டுகின்ற அளவிற்கு இந்தியாவை உயர்த்தி பிடித்திருக்கிறார். அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். அவருக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தொகுதியின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவேன் என்ற உறுதியை கூறி, வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்பதை மறந்துவிடாமல் என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுக்காக பணியாற்ற, உங்களோடு இருந்து உங்களுக்காக மீண்டும் பணியாற்ற எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி தெரிவித்து, குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், அது உங்களது சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது ஐயா வாசன் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரசின் வடக்கு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் மகேந்திரன் அவர்கள் இங்கே நம்மோடு வந்திருக்கின்றார். அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல பிஜேபியின் நிர்வாகிகள் பாண்டியன் மற்றும் ராஜபாண்டியன் மற்றும் நமது பகுதியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் இங்கே வருகை புரிந்திருக்கின்றீர்கள், தொண்டர்களும் வருகை புரிந்திருக்கின்றீர்கள். என்டிஏ கூட்டணியின் அங்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் கடுமையாக உங்கள் உழைப்பை ஆரம்பித்து விட்டீர்கள் என்பது தெரியும். மற்றும் செந்தில்குமார், தங்க பொன்ராஜ், சத்தனகுமார் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், என்னை வாழ வைக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.